இன்று திமுகவில் மருத்துவர் அணி மாவட்ட துணைத் தலைவராக இங்கே இருக்கின்றேன். இதில் என்ன சம்பந்தம்னா, இந்த காலத்துல வந்து அலோபதி டாக்டருக்கும் சித்தா, நான் ஒரு சித்தா எம்டி, அக்குபஞ்சர் எம்டி, பிஹெச்டி. இந்த அலோபதியை வந்து நேசிக்கிற அளவுக்கு மக்கள் வந்து சித்த மருத்துவத்தை நேசிக்கணும். அவங்களும் அந்த பசங்கள்லாம் படிக்கணும். மூளையில 6 அறிவு தான் இருக்கிறது, 7ஆம் அறிவு என்று ஒரு படம் வந்திருந்தது. அப்பொழுது கண்களாலே பார்த்தே சில வித்தைகள் எல்லாம் செய்திருப்பாங்க. அந்த 14ஆம் அறிவையும் பயன்படுத்த வேண்டும் என்றால் சித்தர்கள் சொன்ன ரகசியத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நம்மளுடைய மாணவர்களை அதில் உருவாக்கப்பட வேண்டும். இதை எப்படி நாம் பயன்படுத்தினால் இந்த 14ஆம் அறிவை அடைய முடியும், 14 சென்ஸை நாம் அடைய முடியும் என்ற கேள்வியானால், தியானம் ஒன்றே சிறந்த வழி. உன்னை நீ அடக்கிப்பார், இவ்வுலகை நீ ஆழ்வாய் என்று சொன்னார்களே, எப்படி அடக்குவது? உன்னுள்ளே பல சக்திகள் இருக்கிறது. நீ கண்மூடினாலே இந்த உலகத்தையே நீ உன் கண்முன்னே கொண்டு வந்து விடலாம் என்று சித்தர்கள் ஒவ்வொருவரும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் வழி பிஎஸ்எம்எஸ் இருக்கட்டும், பிஏஎம்எஸ் இருக்கட்டும், அக்குபஞ்சரா இருக்கட்டும், இந்த உடலுக்கு தேவையான அனைத்து. இன்றைக்கு சாதாரணமாக ஒரு மிகப்பெரிய வியாதி வந்தது, மக்கள் எல்லாம் இறந்து போனார்கள். அப்பொழுது என்ன மாதிரியான மருத்துவத்தை பயன்படுத்தினார்கள்? அப்ப இந்த மக்களுக்கு என்ன தேவை? கல்வி இலவசமாக வேண்டும், மருத்துவம் இலவசமாக வேண்டும். நான் இதுவரைக்கும் ஃபீஸ் வாங்கல, ஒரு ரூபாய் கூட ஃபீஸ் வாங்கக்கூடாது என்ற லட்சியத்திற்காக தான் நாங்கள் இதுவரைக்கும் ஃபீஸ் வாங்காம யாரும் கிளினிக் வரக்கூடாது, கிளினிக்கு வரவே கூடாது. என்னோட அலைபேசியில் அழைங்க, உங்களுக்கு பிரச்சனையா உன் மருந்தை உனக்கு நானே சொல்றேன். உனக்கு அது படிப்பையும் நம்ம வந்து முதல்ல இது பண்ணணும். இந்த இரண்டுமே இலவசமாக கிடைக்க வேண்டும். இந்த மருத்துவத்தை நான் பார்த்துக் கொள்கின்றேன், இந்த படிப்பை அவர் பார்த்துக் கொள்ளட்டும். எங்களை போல் ஊருக்கு ஒருத்தவங்க உருவாக முடியும். அதை தான் நாங்கள் சொல்கின்றோம். அப்படி அலோபதிகளால் நாங்கள் கேவலப்படுத்தப்பட்டு விட இந்த திமுக இங்கே சேர்ந்து இதுக்கு அதுக்கு மாவட்ட தலைவராக இன்னைக்கு என்னிடம் 27 எனக்கு கீழே உள்ளவர்கள் எம்டி, எம்பிபிஎஸ் இருக்கிறார்கள். அதுதான் லட்சிய வெறியாக கொண்டுதான் செயல்படுகின்றோம். ஏன்னா மருத்துவத்தை மக்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட வேண்டும். யார் மக்களுக்கு கொடுங்கள் என்று கூறிக்கொண்டு அவருக்கு சப்போர்ட்டா இருக்கணும். இந்த போல சமூக ஆர்வலருக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று கரம் கொடுக்க அனைவரும் ஒன்று இணைந்தால் தான் அவர்கள் மீண்டும் நல்லது செய்வாங்க. இந்த ஊர்லயே இருந்து இந்த ஊர் மக்களுக்கு நான் நல்லது செய்வேன், நான் யாருன்னு காட்டுறேன் உங்களுக்கு அப்படிங்கிறது இதுதான் அந்த இடத்துல இருந்தது. அவர் அங்க எதுக்காக வந்தாரோ அந்த கொள்கையை விட்டு கொடுக்காம இருந்தது அவங்க வாதியார் சொன்னதுதான். இதுதான் நம்ம செய்யணும். அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணணும், சமூக ஆர்வலருக்கு சப்போர்ட் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டே நேரத்தின் காலம் கருதி எல்லோரும் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ப்புகள் மெய்ஞானம் பெற்று.